Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபியா குட்டி. ஸோ இவங்க வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அத்தா, அம்மா மற்றும் தாத்தா பாட்டி. இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ரகுமான் மற்றும் இஸ்மாயில். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃபியா குட்டிக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப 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 ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே ஆஃபியா குட்டி. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வைதேகி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடன் என்றும் அன்புடன் சாய் சந்தோஷ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்றாங்க. ஸோ வைதேகி அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமிழக தேசம் கட்சி மணப்பாறை ஒன்றிய செயலாளர் எம் ஆர் கே திரு முத்துசாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க நண்பர்கள் மகாமுனி தங்கப்பாண்டி, தம்பிதுரை ரத்தினம், மதுக்குமார் மற்றும் சக்திவேல், சூர்யா, பிரசாந்த் மற்றும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் உள்ள அனைத்து நண்பர்கள் அண்ட் தம்பிதுரை, ஜெயா, திருமலை மற்றும் பவித்ரா, மாலினி, வினோதா அண்ட் சுஜித் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைதேகி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு மகள் யாழினி, அன்பு மகன் தீபக் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது என்றும் அன்புடன் சாய் சந்தோஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிரிக்கெட்டின் கில்லி, எங்கள் அரச மரத்தடி பாய்ஸின் அண்ணனே, அல்லித்துறை அழகனே, ராஜாக்களின் ராஜன் இந்த ராஜமோகன் அவர்கள் வந்து பரணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உயிர் தம்பிகள் செல்வகுமார் அண்ட் தம்பி உடையான் படைக்கஞ்சான், மரத்தடி பாய்ஸ் அண்ட் ஆனந்த், பிரவீன், அரவிந்த், ஆகாஷ், ஆட்டோ, அன்பு கோபி மற்றும் அனைத்து சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கௌஷிக். ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு பிரவீன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா அப்பா அண்ட் சிஸ்டர் அண்ட் அண்ணன் அண்டோனி மற்றும் மெட்டின் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா நவீன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா and all family members அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவீன்குமாருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நவீன்குமாருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு லோகநாதன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி and P M K guys and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சோபி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அவங்க கணவர் அணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது காளீஸ்வரி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணால் மஞ்சுளா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா டூ எட் சசிகுமார் திருச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுளா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சஹானா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ண திரு சசிகுமார் அவர்கள் சார்பாகவும் திருமதி சத்யா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா விஜய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பஸ்ஸஸ் டீம்ஸ் நண்பர்களும் மற்றும் வேலூர் நண்பர்கள் அண்ட் அம்மா அப்பா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா கேபிள் ஈஸ்வரன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது எடமலைப்பட்டி புதூர் நண்பர்களும் மற்றும் கேபிள் டிவி நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் ஈஸ்வரன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சேகர் ராஜேஷ். இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ண ஜோதி, லீலா, ஹரி, தேவி, விக்கி, சுஜி, தர்மேந்திரன் மற்றும் தனியாஸ்ரீ அண்ட் பிரியா அண்ட் நவீனா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா முத்து. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா உங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் அனைத்து நண்பர்கள் அண்ட் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் சொல்லி ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ முத்துக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Muthu.